Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு இந்த ஆண்டின் கொண்டாட்டமான ஒரு தினம். இந்த ஆண்டு மே 8 நம்ம எல்லார் வீட்லயும் ஒரு கல்யாணம் நடக்கிறது மாதிரியான ஒரு உணர்வு. மதுரை அப்படியே விழாக்கோலமா இருக்கக்கூடிய அப்படியே மீனாட்சி திருக்கல்யாணத்தை நம்ம எல்லாரும் இப்ப மனமார தரிசனம் செய்ய இருக்கின்றோம். meenakshi thirukalyanam அப்படின்ற வார்த்தைய பொறுமையா சொல்லுங்களேன், அதுவே ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கு நடுவுல meenakshi amman thirukalyanam, ஒரு நம்பிக்கை வந்துடும். அப்பேற்பட்ட மீனாட்சி திருக்கல்யாணத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். ஒரு பக்கம் வரலாற்று செய்திகள், இன்னொன்று நம்ம எல்லாருமே கலியுகத்துல இருக்கிறதுனால ஒரு பயன் கருதுறோம். நம்ம கஷ்டத்துக்கு யார் தான் ஒரே ஒரு தீர்வு? இறைவன் தானே. ஒரு தடவை கஷ்டம் கொடுத்தா இறைவன் வேண்டான்னு அன்னைக்கு வேணா கோபமா இருப்போம். எப்படி ஒரு குழந்தை அம்மா கிட்ட போமா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு, ஆனா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் குழந்தை எங்க போகும்? அம்மானு தானே வரும். அதே நிலைமை தானே நமக்கும். நம்ம எல்லாருமே உலகேழும் பெற்ற சீர் அபிராமியினுடைய குழந்தைகள். அப்ப பார்வதி பரமேஸ்வரனை தவிர நமக்கு யார் இருக்கா? இல்ல திருமால் லக்ஷ்மி. இவங்க கிட்ட ஏதோ ஒரு நாள் உரிமையா அம்மா அப்பான்னு கோவப்பட்டாலும் எனக்கு ஏன் அந்த கஷ்டம் அப்படின்னு உரிமையா கேட்டாலும் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கஷ்டத்தை கேட்டாப்பா போதும், நீ அதையே ஆரம்பிக்காத அப்படிதானே சொல்லுவாங்க. அப்ப மறுபடியும் மறுபடியும் அப்படியே தாயை தேடும் பசுவை தேடும் கன்றுகள் போல நம்ம எல்லாருமே சுவாமி கிட்ட தானே போறோம். அப்படி இறைவனுக்கும் இறைவிக்கும் நடக்கும் ரொம்பவே ஒரு சுகமான சுபமான நிகழ்வு தான் மதுரை மீனாட்சி திருமணம். நம்ம எந்த ஊர்ல வாழறோமோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கோயில்ல திருவிழா, அங்க கல்யாண உற்சவம் சிவபெருமானுக்கோ இல்ல பெருமாளுக்கோ அல்லது முருகனுக்கோ நடக்கும் இல்லையா? சஷ்டி பொழுது நடக்கும், பங்குனி உத்திரம் நடக்கும், அதெல்லாம் இருந்தாலும் விமரிசையா நடக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி உலகத்துல எந்த மூலையில தமிழர்கள் இருந்தாலுமே நம்ம மனசுக்கு ரொம்பவே நெருக்கமான விழா அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை சித்திரை மீனாட்சி திருமணம். கொடியேற்றத்தோட ஆரம்பிச்சாச்சு மீனாட்சியினுடைய பிரம்ம உற்சவம். மறுபடியும் மறுபடியும் meenakshi தான் வருது. அங்க அரசராக வீற்றிருக்கும் சுந்தரேச கடவுளை சொல்ல meenakshi விடவே மாட்டேன்றா. உண்மையா சொல்லணும்னா முதல் முதல்ல அந்த திருக்கோயிலுக்கு எழுந்தருளி அருள் பாலித்தது யார் தெரியுமா? சுந்தரேச கடவுள் லிங்க திருமேனில. அவருடைய ஜெனரேஷனுக்கும் ஒரு 2 ஜெனரேஷன் கழிச்சுதான் meenakshi அந்த பாண்டிய மன்னனுடைய குழந்தையாக வருகின்றாள். ஆனா பாருங்க, யாருடைய புகழ் மதுரையில போய் பாருங்களேன், ஒவ்வொரு வீட்டிலுமே உங்க பொண்ணு யாருன்னு கேளுங்க, meenakshi. ஒரு சமயத்துல meenakshi நமக்கு அம்மாவா இருப்பா. அம்மா அம்மான்னு வேண்டுவோம். வயசு நமக்கு மாறிண்டே இருக்கும். அவ அதே இளமையா இருப்பா. சித்திரையான அதே அழகா சுவாமியோட எல்லா வீதிகளிலும் வலம் வருவா. ஆவணி வீதி, சித்திரை வீதின்னு வீதிகளுக்கா குறைச்சல் மதுரையில. அப்படியே தாமரை மலர் மாதிரி அடுக்கடுக்கா இருக்கக்கூடிய வீதிகள். இன்னும் சொல்ல போனா பிரம்மாண்டமான கதவங்கள் இருக்கக்கூடிய இந்த மதுரையில சுவாமி எந்த வழியா பிரம்ம உற்சவத்துக்கு வெளியில வருவார் தெரியுமா? நினைச்சா பிரம்மாண்ட கோபுரம் இருக்கிற சன்னதி வழியா வெளியே வரலாம் இல்லையா? அந்த நுழைவு வாயில வரமாட்டார். அதெல்லாம் நாம தான் போயிட்டு வரோம். அப்ப சுவாமி எந்த வழியா வருவார்? meenakshi க்கு நேரா இருக்கிற ஒரு சின்ன நுழைவு வாயில், அது பெரிய கோபுர நுழைவு வாயில் இல்ல, அது வழியா வந்துட்டு தான் போவாராம். அப்ப இந்த ஐதீகம் எதை உணர்த்துகின்றது? இறைவனை, ஜீவனில் இருக்கும் சிவலிங்கத்தை அடைவதற்கு சக்தியின் அருள் தேவை. அவள் மூலமா போனாதான் சுவாமி அடையலாம். அவள் மூலமா தான் நமக்கு அருள் கிடைக்கும். சொல்ல போனா சுவாமி அருள் கொடுக்கிறார் இல்லையா? ஏதோ கேட்கிறோம், அப்பா அவருடைய அருளுங்க இந்த வீடு கிடைச்சிச்சு, இந்த வேலை கிடைச்சிடுச்சு, ஏதோ சொல்றோம் இல்லையா? சுவாமியினுடைய அருளுக்கு பேரே அம்பாள் அப்படின்றத நான் சொல்லல, திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கின்றார். அப்ப எவ்வளவோ பெரிய கோபுரத்தோடு இருக்கக்கூடிய நிலை கதவுகள் நுழைவு வாயில் இருந்தாலும் சுவாமி ஒரு சின்ன நுழைவு வாயில் அம்பாள் சன்னதிக்கு எதிரில் இருக்கிற வழியா போறார் வரார்னா அவருடைய எளிமையை நம்ம என்ன சொல்றது? வீட்டுக்கு வீடு அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி நடக்கும் madurai meenakshi கல்யாணம். வாழ்க்கையில சில சமயம் இப்ப நிறைய விவாகரத்துக்கள், மனப்பிரச்சனை அதெல்லாம் பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை meenakshi யினுடைய திருமணம். அது மட்டும் இல்ல, சிலர் ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. ஆனா கணவனுக்கோ மனைவிக்கோ உடல் நலத்துல சில உபாதைகள் இருக்கும், ரொம்ப வருத்தமா இருக்கும். இந்த வியாதியில இருந்து அவர் எப்படியாவது பிழைச்சிடணும், மனசு பதைக்கும். இது எல்லாத்துக்கும் யார்கிட்ட போகணும்? மருத்துவர்கிட்ட போகணும், மருத்துவம் பார்க்கணும். அது ஒரு பக்கம், அது விஞ்ஞானம். ஆனா இன்னொரு கையில நமக்கு அந்த மெஞ்ஞானம்ன்ற அருள் கண்டிப்பா தேவை. அப்ப என்ன செய்யணும்? மதுரை meenakshi யினுடைய திருமணம், சித்திரை மாதத்து திருமணம் 8 மே அன்னைக்கு காலை வேளையில நடைபெறும். எல்லாரும் பாத்தீங்கன்னா மதுரை வாழ்கின்ற மக்கள் அல்லது மதுரை சொந்த ஊரா கொண்டு வேற ஊருக்கு போய் வாழ்வாதாரம் மேற்கொள்ளும் மக்கள் எல்லாம் அங்க வந்துருவாங்க.
எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள் இருந்தாலும் அம்பாள் முன்னாடி அப்படி தரையில உட்கார்ந்து அப்படி அவ கல்யாணத்தை பாக்குற நிம்மதி இருக்கு பாருங்களேன், ரொம்பவே அற்புதமா இருக்கும். அவளுக்கு அந்த மாங்கல்யம் அவளுடைய திருக்கழுத்தில் சுவாமி கட்டிய உடனே அவரவர்கள் குங்குமம் வைத்து மஞ்சள் வைத்து கணவனோடு வந்தால் கணவனை வைத்து மறுபடியும் அவர்கள் மாங்கல்யத்தை கட்டிக்கொள்வார்கள். சில சமயம் சுமங்கலி பெண்கள் மட்டும் வருவார்கள். அவர்களே அம்பாள் சுவாமி கிட்ட அப்படி காண்பித்து அந்த திருமணம் அவளுடைய மாங்கல்ய தாரணம் நடந்த உடனே அவர்களுடைய கழுத்தில் செய்வார்கள். இது அங்க இருக்கிறவங்க தான் பண்ணணுமா? இப்ப பாத்தீங்கன்னா நேரலை அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு. ஒரு காலத்துல நேரலை பார்த்த ஒரே ஆள் ஒரு திருமணத்தை பார்த்தார், அவர் தான் அகத்தியர். பார்வதி பரமேஸ்வரன் திருமணத்தை முதல் முதல்ல லைவா பார்த்தது யாரு? அகத்தியர். அதுக்கப்புறம் சுவாமி பார்த்தாரையும் ஒருத்தருக்கு மட்டும் அந்த லைவா காமிக்கணும், இப்படிலாம் விஞ்ஞானம் வளரட்டும், உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சூரசம்ஹாரம் பார்க்கட்டும், திரு அண்ணாமலை ஜோதி பார்க்கட்டும், திருக்கல்யாணங்கள் பார்க்கட்டும் அப்படின்னு ரொம்ப அவருடைய கருணையால் விஞ்ஞானத்தெல்லாம் வளர்க்க வைத்து இப்ப நம்ம அழகா தொலைக்காட்சிகளின் மூலமாக நேரலைகள் பார்க்க. அப்படி நேரலை பார்க்கும் பொழுது இல்லத்தில் இருந்து கொண்டே அப்படியே குங்குமத்து பேரு கூட என்னங்க, meenakshi குங்குமம் தானே சொல்லுவோம். அதுல ஒரு மனம் வரும், தாழம்பு குங்குமம்னு. அப்ப அந்த meenakshi குங்குமத்தை கையில் ஏந்தி கொண்டு மஞ்சளை வைத்து கொண்டு மஞ்சள் கயிறு அந்த சரடு அதை எடுத்துக்கொண்டு அழகா மஞ்சள் குங்குமம் அதில் வைத்துக்கொண்டு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு திருமாங்கல்யம் ஒவ்வொரு அவர்களுடைய குடும்ப பழக்கத்தில் இருக்கும். அது ஒரு புறம் இருக்க, இந்த மஞ்சள் கயிறை அம்பாளுக்கு அங்க திருமணம் நடந்த உடனே வாயார நமக்கு தெரிந்த வடமொழி ஸ்லோகங்களையோ அல்லது தமிழ் மொழியில இருக்கக்கூடிய ஒரு பாடல், meenakshi அம்மை பிள்ளை தமிழ்னே குமரகுருபரர் அருளி இருக்கார், அதுவோ அல்லது அபிராமி அந்தாதி தாங்க தெரியும், பரவாயில்ல. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும். கணம்னா மரியாதை. அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. இது மாதிரி தெரிஞ்ச ஒரு பாடல் இருக்கும் இல்லையா? இல்ல மங்கள ரூபிணி மதியணி சூலினி அந்த ஒரு பாடல். இப்படி ஏதோ ஒரு பாடலை பாடி அப்படியே meenakshi சுந்தரேஸ்வரரை பார்த்து உங்க கழுத்துல கட்டிக்கோங்க. அம்மா சுவாமியினுடைய அருளால எங்க வீட்டுல குறைகள் எதுவுமே இல்லை, சுபிக்ஷமா இருக்கும். அப்ப தயவு செஞ்சு இந்த விஷயத்த வருடம்தோறும் செய்ய ஆரம்பிங்கள். இதே வளமும் சுபிக்ஷமும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம எந்த அளவு பொருள் இருந்தாலும் மன நிம்மதி தேவையில்லையா? கணவன் மனைவி அந்யோன்யம் தேவையில்லையா? சிவ சக்தியை பிரிக்கவே முடியாதாம். அதுதான் காளிதாசர் சொல்கின்றார், வாக்கு அர்த்தம் மாதிரி. வாக்கு அர்த்தம், அதாவது ஒரு சொல் பொருளே இல்லைன்னா அது சொல்லே இல்லைல்ல, அர்த்தத்தோடு இருந்தா தானே அது சொல். அது மாதிரி இணை பிரிக்க முடியாத உலகத்தில் இருக்கும் தாய் தந்தையர் இந்த பார்வதி பரமேஸ்வரன். அவர்கள் சுந்தரேசர் மீனாட்சியாக இருக்கக்கூடிய அற்புத திருமண யோகத்தை, அந்த வைபவத்தை விட்டு விடாதீங்க. அம்மா meenakshi, அடுத்த வருஷம் இதே மாதிரி உன்னுடைய சித்திரை திருவிழா திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்குள்ள எங்க வாழ்க்கையில மேன்மை வேணும் அப்படின்னு வாய் விட்டு கேளுங்க. அவளிடம் கையேந்தலாம்.
சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கையேந்தினாதான் நம்ம இல்லாத போது ஒரு சிலர் சொல்லி காமிக்கலாம். ஆனா அவ அப்படி சொல்லக்கூடியவள் அல்ல. கை நிறைய பொருளும் அருளும் தரக்கூடியவள். சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? 3 அழகா இருக்கிறவங்கள நீங்க மதுரை போனா பார்க்கலாம். யாரு? 3 குதிரை மேல வருவாங்க. ஒண்ணு அங்க போய் குதிரையே மாணிக்க வாசகருக்காக வித்த சுந்தரேச கடவுள் குதிரை மேல வருவார். அம்பாள் மகாராணி இல்லையா, அழகி, அவளும் குதிரை மேல வருவார். இன்னொரு பக்கம் பரியேறும் பெருமாளாக அழகர், பேரே அழகர், மூலவருக்கு பேரு சுந்தரராஜ பெருமாள், அவரும் கல் அழகராக குதிரை மேல ஏறி வருவார். இப்படி 3 குதிரை மேல் வரும் ஒரு அழகர்களை பார்க்கணும்னா இந்த சமயத்துக்கு மதுரை போகணும். 8ஆம் தேதி திருமணத்திற்கு முன்பு அம்பாளுக்கு முடிசூட்டு விழா நடக்கும். செங்கோல் கையில தருவாங்க. திக் விஜயத்திற்கும் சென்று அனைவரையும் ஜெயிப்பா. நிறைவா கைலாயத்திற்கு போன உடனே இறைவனை பார்த்து நாணி அடுத்த நாள் திருக்கல்யாணம். 8ஆம் தேதி திருக்கல்யாணத்தை தொடர்ந்து அங்க ரொம்ப விமரிசையா திருத்தேர் கொண்டாட்டம் நடக்கும். திருத்தேர் கொண்டாட்டத்திற்கு அடுத்த நாள் அழகருக்கு எதிர் சேவைன்னு ஒண்ணு நடக்கும். இந்த ஒரு விழாவை பற்றி அடியேன் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கும் இங்கிலாந்துல குவீன் அப்படின்ற ராணியின் மகாராணி தானே ஆட்சி. நம்ம நிறைய நாள் பார்த்திருப்போம், அந்த மகாராணி அம்மா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, பின்னாடி அந்த ராஜான்னு சொல்றவர் பின்னாடி கை கட்டி நிற்பார். இந்த இடத்துலயும் மகாராணி யாரு? meenakshi. ஆனா சுந்தரேசர் பின்னாடி கை கட்டிலாம் நிக்க மாட்டார். அவர் எப்படி அர்த்தநாரியா தன்னுடைய இடப்பாகத்தை கொடுத்தாரோ அது போல அம்பாள் சிவபெருமானின் கரம் பிடித்த உடனே உங்களுக்கு 6 மாச ஆட்சிப்பா, எனக்கு 6 மாச ஆட்சிப்பா அப்படின்னு அவருக்கும் அவளுக்கும் ஆட்சியை சமமா பிரிச்சுண்டாங்க. அப்ப ஆதிக்க ராணி அல்ல இல்லையா, கணவனோடு ஒற்றுமை. ஒரு பெண் எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்தா குழந்தைக்கு அம்மா, கணவனுக்கு மனைவி, அந்த ஒரு உறவுகளையும் அவர்கள் பாதுகாக்க வேண்டும். அதற்கும் நமக்கு முன்னோடி இந்த meenakshi தான். இந்த meenakshi 6 மாசம் கணவருக்கு கொடுத்தாச்சு. ஆனா திருமலை நாயக்கர் ஆட்சியில ஒண்ணு நடக்குது. என்ன? முகலாயர்கள் படையெடுப்பு, ஆங்கிலேயர்கள் படையெடுப்பு அப்படின்னு பல படையெடுப்புகளை கண்ட ஒரு நகரம் தான் மதுரை. இன்னைக்கு நம்ம நிம்மதியா இருக்கோம். இன்னைக்கு நம்ம லைன்ல நின்று சுவாமியை பார்க்கறது தான் பெரிய சவால். அதுக்கே நமக்கு அவ்வா கூட்டம்னு இருக்கு. ஆனா அன்னைக்கு கோயிலுக்குள்ள நம்ம வணங்கிய முன்னோர்கள் வணங்கிய தெய்வங்கள் இருப்பாங்களா, என்னைக்கு வந்து உடைச்சிருவாங்க சுவாமிய அப்படின்னு பதச்சுண்டே இருந்தாங்க தமிழர்கள். அப்படி கட்டி காத்து நமக்கு கொடுத்த சுந்தரேச கடவுளுடைய திருமேனி, அப்படி கொடுத்த meenakshi, அப்படி கொடுத்த ரங்கநாத பெருமாள், நம்பெருமாள், நடராஜர், திருவாரூர் இறைவன், இப்படி கிடைத்த இறைவன் தான் நமக்கு இன்னைக்கு நம்ம அனுபவித்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லணும். அந்த சமயத்துல ஆங்கிலேயர்களும் முகலாயர்களும் வரும்பொழுது சைவ வைணவ ஒற்றுமைக்காக மன்னன் ஒரு அழகான யுக்தி பண்றார். ஏதாவது 2 திருவிழாக்களை ஒன்னா சேர்த்துடலாம், அப்ப இவங்களுக்குள்ள அன்பு வரும். யார மாத்தி விடலாம்?
சித்திரை மாசத்துல கள்ளழகர் மண்டூக மகரிஷி தவளையாக இருந்து தவம் செய்யும் ஒரு மகரிஷிக்கு அனுகிரகம் பண்ண வைகை ஆத்துக்கு வரார் கள்ளழகர். அதை மாத்த முடியாது. ஆவணி மூலம் அந்த மாணிக்க வாசகருக்கு அருள் செய்த எம்பிரான் முடிசூட்டி கொள்கின்றார். அவரையும் மாத்தல. யார்கிட்ட உரிமையா எல்லாத்தையும் கேட்கலாம்? நம்ம அம்மானா நம்ம அம்மா தானே. அதே உரிமையோட மன்னன் பார்த்தாராம், meenakshi கல்யாணத்தை சித்திரையில மாத்திடும். முதல்ல 12 மாசமும் அவ ஆட்சி. கல்யாணம் பண்ண உடனே இவளுக்கு 6 மாசம், சுந்தரேச கடவுளுக்கு 6 மாசம். அதுக்கப்புறம் மன்னன் உரிமையா யார்கிட்ட போய் கேட்கிறார்? அம்மா, சைவ வைணவ ஒற்றுமை மதுரைக்கு வேணும். இன்னைக்கும் பாருங்க, மதுரையில ஒரு பக்கம் திருப்பரங்குன்றம், இன்னொரு பக்கம் அழகா மதுரை meenakshi, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நமக்கான திருமாலிருஞ்சோலைன்னு சொல்லக்கூடிய கள்ளழகருடைய திருக்கோயில். இப்படி இருக்கக்கூடிய அழகான நகரம் இல்லையா மதுரை? சொல்லப்போனா முதல் முதலில் தோன்றிய நகரம் மதுரை அப்படின்ற ஒரு கூற்றுமே உண்டு. பழம்பெரும் நகரம். அதனால அம்மா உன்னுடைய கல்யாணத்தை மாத்திக்கிறேன், உன்னுடைய ஆட்சியை கொஞ்சம் மாத்திக்கிறேன், மாத்திக்கோ. சித்திரையில அவளுடைய முடிசூட்டு விழா. இப்ப பாருங்க, சித்திரையில முடிசூட்டு விழா, அம்பாள் அரசாட்சிக்கு வருவா. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி 4 மாசம். ஆவணியில மறுபடியும் சுவாமியே முடிசூட்டின்னு 8 மாசம் இருப்பார். தனக்கு 4 மாசம், கணவருக்கு 8 மாசம் கொடுத்த இவளா ஆதிக்க ராணி, கருணை ராணி. இன்னைக்கும் மதுரை பக்கம் போய் meenakshi போக முடியலையா, இங்கிருந்தே meenakshi அப்படின்னு குரல் கொடுத்தா ஒரு மீன் அம்மா மாதிரி நம்மளை பாதுகாக்கும் தன்மை உடையவள் அந்த meenakshi. இப்படி அந்த திருமணத்தை சித்திரையில மாத்தி ஒரு கதை, புனைக்கதை. சுவாமி கல்யாணத்தை பார்க்க பெருமாள் வந்தார், அதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, அதனால கோச்சிண்டு வைகை ஆத்துல இறங்கிட்டார் அப்படின்ற ஒரு சின்னதா சொல்லக்கூடிய ஒரு புனைக்கதையால அங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. எதிர் சேவையில பாத்தீங்கன்னா அற்புதமா இருக்கும். ஒரு பக்கம் வைணவர்கள் திருமண் வச்சுட்டு கள்ளழகரோட வருவாங்க. மதுரை வாழ் சைவர்கள் அழகா நெற்றி நிறைய திருநீரை வைத்துக்கொள்ள அவர்களை எதிர் சேவை செய்வாங்க. வாங்க வாங்க, எங்க மீனாட்சியினுடைய அண்ணா வீட்டுக்காரங்கல்ல, எங்க அம்மா வீட்டு சொந்தம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறத பார்க்கும் பொழுது அழகா இருக்கும். ஒரு பக்கம் இடபக்கொடி, ஒரு பக்கம் அப்படியே கருடக்கொடி, இரண்டு கொடிகளும் சேர திருநீரும் திருமண்ணும் அழகா ஒற்றுமையோடு நம்முடைய சனாதன தர்மத்தை எப்படி ஆரோக்கியமாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற மாபெரும் பாடத்தை கற்றுக் கொடுக்கும் அற்புத நகரம் மதுரை. அதனால இந்த மதுரை விழாவில் 8ஆம் தேதி meenakshi என்ற அழகியின் திருமணத்தை சுந்தரேச கடவுள் சுவாமி எல்லா இடத்துலயும் ஜடாமுடியோட லிங்க திருமேனியில அவருக்கு உடம்பு முழுக்க விபூதி பூசின்னு இருப்பார். ஆனா இங்க மாப்பிள்ளை சுவாமியாக அவ்வளோ அழகா ரத்தின கிரீடம்லாம் வச்சுண்டு சுவாமி ரொம்ப அழகா இருப்பார், சுந்தரனா இருப்பார். அதனாலதான் சுந்தரேச கடவுள். இப்படி ஒரு அழகனையும் அழகியையும் தரிசித்தால் நம்முடைய வாழ்க்கை அழகாகி விடும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.